அப்படி எடுத்து வந்துட்டோம்.
இவர் வந்து அரக்கோணம் சித்தேரி ஃபீல்டில் இருக்கார் நம்ம நண்பர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வாடா தம்பி வா. ஆ சூப்பர்.
இது என்னுடைய ஆத்தா இறந்து போச்சு.
ஆ
அது சின்ன குட்டியாக இருக்கும்போது மெயின் ரோட்டில் ஓடி அவன் வண்டி அடிபட்டுச்சு.
ஆ
அவங்க ஆத்தா, அவங்க அம்மா இறந்துருச்சு.
ஆத்தா இருந்துருச்சா? பாரு, சின்ன வயசில் சின்ன குட்டியில் வந்து நம்ம ஃபீல்டில் அழகாக இருக்கான் குழந்த.
சின்ன குட்டி இட்டு வந்துட்டோம்.
நான் வந்தேன்னா செம welcome. நல்ல பையன்.
ஆமாம்
இவனோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு வேறு பக்கத்துலேயே இருக்காங்க.
ஆமாம். அது இது நல்லா விளையாடுது சார்.
அவங்க எப்படி இல்லை அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு பாருங்க. இவனை தடவி கொடுத்ததுக்கு வெள்ளை வந்து
ஏ வெள்ள வெள்ள போயிட்டு வாடா.
ஏய் ஒயிட்டு ஒயிட்டு பார்த்தீங்களா, அவன் ஃப்ரெண்டு.
ஆமாம், இது போய் கடிக்கிறாங்க.
இவனை தடவி கொடுத்தங்காட்டி கோவம் வந்து அப்படி திரும்பி நின்றுட்டாங்க. நல்ல பையன் இவன். பார் நம்மளை சுற்றி நின்றுட்டே இருக்கான். கையில் வருவான் அவன்.
ஆ,
ஹலோ, இவனுக்கு பேர் என்னங்க?
இது கருப்பான்னு கூடுவோம்.
கருப்பா. ஆனால் நீ மூஞ்சியில் வெள்ளையாக இருக்க. அங்கே பார்த்தீங்களா அவன் ஃப்ரெண்டு அங்கே போயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் இங்கே இருக்காங்க.
நம்ம.